ரொம்ப ஹாப்பியா இந்த சீசன் 2ல என்னன்னா, தனியா ஃபர்ஸ்ட் டைம் சோலோவா ஆங்கர் பண்றீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கு, ஜாலியாவும் இருக்கு.
சார்
யாருப்பா?
நான் ஓடி ஒளிர ஆளுன்னு நினைச்சீங்களா?
ஏன் தேடி தேடி ஓடுறாளா? நான்
ஏய், எல்லாருக்கும் ஒட்டுக்கா கழுத்து சுட்டு
எல்லாருக்கும் அக்கில கட்டி வந்துட்டுக்குது. இல்ல ஒருத்தருக்கு வந்தா பரவாயில்ல, மொத்தமா வந்துக்குது.
நீங்க இறக்குங்கடா, நான் மட்டும் இப்படி போய்க்கிறேன். இறக்கு இறக்கு. அன்பா இருந்தா தளபதியில வர்ற சூர்யா மாதிரி, காடு பேசுறவங்களுக்கு நான் கடவுள்ல வர்ற ஆர்யா மாதிரி, பாகுபலியில வருவார் கட்டப்பா, ஒரு முறையில நீ எனக்கு சித்தப்பா. வேணாம் வேணாம், நான் தனியாவே பண்ணிக்கிறேன்.
உள்நான்சிங்க வரத்தா வர ஒரு பிராக்டிஸ் கொடுத்து கொண்டு வரடா, ரிகர்சல் கொடுக்கலையாப்பா?
இப்ப பாருங்க, பாகுபலியில வருவார் கட்டப்பா, ஒரு விதத்துல நீ எனக்கு சித்தப்பா.
பாகுபலியில வருவார் கட்டப்பா, ஒருவேளை நீ எனக்கு சித்தப்பா.
Proud of you, proud of you, proud of you. Come on, come on. இதே இதான் ஃபார்ம், இதான் ஃபார்ம். வாங்க வாங்க, கம் ஆன்.
டீசெண்டா சமாதானமா போயிடலாம், தேவையில்லாத பிரச்சனை வேணாம்.
சரி, ஒரே ஒரு விஷயம் பண்ணுங்க, நம்ம ரெண்டு பேரும் சமாதானமா போயிடலாம்.
சொல்லு, இதேதான் ஏதோ பிரச்சனை பண்ண முடியல வந்துட்டுக்கிற சொல்லு.
இப்ப வரப்போற குயின்ஸ் 12 பேரும் உனக்கு தங்கச்சின்னு ப்ராமிஸ் பண்ணு, நம்ம ரெண்டு பேரும் சமாதானமா போயிடலாம்.
ரொம்ப டிபிகல்ட்டா இருக்குது. எங்க பாஸ் கொஞ்சம் டைம் கொடுங்க.
சரிப்பா.
இல்ல, இந்த சரி வந்து எனக்கு ஒரு மாதிரி கேட்டோடனே சந்தோஷமா இருந்து, ஆனா நம்பிக்கை இல்ல.
சாட்டிஸ்ஃபை ஆகல.
இல்ல இல்ல இல்ல
சொல்றத வந்து அப்படியே கரெக்டா சொல்லணும். ஓகே, முதல்ல நீங்க கரெக்டா சொல்லணும்.
சொல்லு.
செட்ல வர எல்லாரும் என் தங்கச்சி சொல்லும் போது உன் மூஞ்சி ஏன் தொங்கிச்சு?
செட்ல வர போற எல்லாரும் தங்கச்சி சொல்லும் போது
உன்னை பாக்குறப்ப மூஞ்சி தொங்கிச்சாங்க பாரு, என்ன சொல்ற என்ன சொல்றேன்ட்டு. சரி ஓகே, செட்ல வர எல்லாருமே என் தங்கச்சி, ஏன் எதுக்கு மூஞ்சி தொங்கிச்சு?
மச்சான்
இப்போ ரெக்கார்ட் வேற பண்றீங்களா?
ஆதாரத்துக்கு
சொல்லுங்க.
செட்ல வர எல்லாமே என் தங்கச்சி சொல்லும் போது மூஞ்சி என் தொங்கிச்சு. சரிப்பா, இப்போ நான் ஒன்று சொல்றேன், அதே மாதிரி நீ எனக்கு ஒரு சத்தியம் பண்ணு.
அந்த சத்தியம் ஓகேனா? எனி சத்தியம் is okay for me.
வர ஜட்ஜஸும் ஓகேவா, வர அப்பப்போ வர செலிபிரிட்டிஸும் எல்லாமே அக்கா தங்கச்சி. என்னப்பா
இப்ப அவரோட டிசிஷனே அவர் டவுட் பண்றாரு.
ஏய் பாய்ஸ், டேய்
இருப்பா, போட்டான அக்ரிமெண்ட் உனக்கு பக்காவா? போட்டா
போட்ட அக்ரிமெண்ட் உனக்கு பக்காவா?
ஜட்ஜஸ் எல்லாம் ஆயிட்டாங்களா உனக்கு அக்காவா?
பக்காவா?
அவங்க எல்லாம் உன்னோட தங்கச்சி, இவங்க எல்லாம் என்னோட அக்கா தங்கச்சி அப்படின்னு சொல்றதுக்கு பதிலு நம்ம ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி ஆயிருவோம்.
இது எவ்வளவு நல்லா இருக்கு, டீசெண்டா இருக்கு.
கொஞ்சம் love you.
இதுதான் இது இந்த பாலிசி I like.
இந்த this இதே ஒற்றுமையோட இந்த சீசனை ஃபுல்லா நம்ம ரெண்டு பேரும் ஓட்டிடுவோம்.
எஸ்.
அவ்வளவுதான். இது எவ்வளவு ஜாலியா இருக்குது. அதை விட்டுட்டு என்னப்பா நீ?
ஏன்டா தொடையில தட்டணும், நீ தட்டி விட்டுட்டு அந்த பக்கமா போறீங்க? Get out guys, get out.